எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுறேன். இந்த வீடியோவில் நவாம்சத்தில் மறைந்திருக்கும் உண்மை, அதாவது நவாம்சத்தை பத்தி நம்ம ஒரு சீரீஸ் அப்படின்னு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நவாம்சம் அப்படிங்கிற சீரீஸ்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் அப்படிங்கிறது விருச்சக லக்னம். விருச்சக லக்னம் அப்படிங்கிறத வந்து ராசி கட்டத்துல கிடையாது, உங்களோட நவாம்ச கட்டத்துல. ஆமாங்க, ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய லக்னம் அப்படிங்கிறத வச்சு பலன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் நவாம்ச கட்டத்தை வச்சு ஒரு பலன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஒரு துல்லியமான ஒரு பலன் அப்படிங்கிறத எதில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நவாம்ச கட்டத்துல தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நம்ம பண்ற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்ல வந்துடும். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோ கீழோட கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழோட கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிரும். சரி, நம்ம நவாம்சத்தை பற்றி ஒரு ரெண்டு மூணு வீடியோ பண்ணியிருக்கோங்க. நவாம்சம் அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும், எப்படி கணிக்கணும், நவாம்சம் அப்படிங்கிறது எதற்கு, இது எல்லாமே நம்ம வீடியோவாக பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோ கொடுக்குறேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து விருச்சக லக்னம். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் ராசி கட்டத்தில் கிடையாது, உங்களோட நவாம்ச கட்டத்தில். நவாம்ச கட்டத்தில் விருச்சக லக்னமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ராசி கட்டத்தில் உங்கள் லக்ன புள்ளி அப்படிங்கிறது எந்த நட்சத்திர சாரத்தில் வந்து விழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் நான்காவது பாதத்துல உங்க லக்ன புள்ளி அப்படின்னு விழுந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா செவ்வாயோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல நான்காவது பாதத்துல உங்க லக்ன புள்ளி அப்படின்னு விழுந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்துல நான்காவது பாதத்துல உங்க லக்ன புள்ளி அப்படின்னு விழுந்திருந்தால் நிச்சயமாக உங்களோட நவாம்சத்துல விருச்சக லக்னமாகத்தான் இருக்கும். அப்போ நீங்க விருச்சக லக்னம் அப்படின்னா விருச்சக லக்னக்காரர் எப்படிப்பட்ட ஒரு அமைப்புடையவர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தன்னோட காரியத்தில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்னு சொல்லலாம். விடாமுயற்சி கொண்டவர் அப்படிங்கிறத சொல்லலாம். பார்ப்பதற்கு குழந்தைத்தனமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும் அவரோட செயல் அப்படிங்கிறது. காலபுருஷனுக்கு இது வந்து எட்டாம் வீடு அப்படிங்கிறதுனால மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ வந்து எப்பொழுதுமே இவர்கிட்ட ஒரு சீக்ரெட் அப்படின்னு ஒளிந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். அதே போல இவரை பொறுத்த வரைக்கும், இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு சீக்ரெட் அப்படின்னு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறதுனால அவருடைய சீக்ரெட் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் வரவே வராது. இவருடைய புத்திசாலித்தனம் மட்டும்தான் இவருடைய மூலதனமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். கொஞ்சம் முரட்டு சுபாவம் உடையவர் அப்படிங்கிற சொல்ல முடியும். தீய காரியங்களை வந்து செய்வதற்கு அஞ்ச மாட்டார் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகருக்கு ஒரு நிலையான ஒரு புத்தி அப்படிங்கிற விஷயம் இருக்காது. ஆனால் கடினமான தொழில் புரியக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு இந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஊர் சுற்றி திரிந்தாலும் பேராசை அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். அதே போல மற்றவர்கள் மேல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இருக்கிற மாதிரி காட்டிப்பாரு. ஆனா வந்து உண்மையாவே வந்து அவங்கள மதிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அவர்கள்கிட்ட திறமை இருந்தால் மட்டும்தான் அந்த மதிக்கக்கூடியவர் அப்படிங்கிற சொல்லலாம். பித்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு இந்த ஜாதகருக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. சம உயரம் அப்படிங்கிறத உடைய ஒரு ஜாதகராக இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகர் வந்து கூட்டு சேர்ந்து தொழில் அப்படிங்கிறத செஞ்சால் இந்த ஜாதகரை நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் அப்படின்னு இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல இந்த ஜாதகரை விட்டுட்டும் போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த விருச்சக லக்னத்தில் வந்து பிறந்தவர்களுக்கு இருக்கும் உங்களோட நவாம்ச கட்டத்துல. சரிங்களா? சாமர்த்தியசாலி அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனா இவரை வந்து சீண்டாமல் இருப்பது அப்படிங்கிறது நல்லது அப்படிங்கிற சொல்ல முடியும். அதாவது அவருடைய விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அவரோட விஷயத்துல நம்ம தலையிடும் பொழுது மட்டும்தான் அவர் நமக்கு பிரச்சனை பண்ணுவாரே தவிர அவரை வந்து நம்ம கண்டுக்கவே இல்லை அப்படின்னா கட்டாயம் அவரால் நமக்கு எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிற சொல்ல முடியும். ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு பிசினஸ்லயும் வந்து முழுமையா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்காது அப்படிங்கிறது சொல்லலாம். எந்த ஒரு பிசினஸ் அப்படிங்கிற விஷயம் தொடங்கினாலும் ஆரம்பிக்கிறது வந்து இந்த ஜாதகரா இருக்கும். ஆனா முடிக்கிறது வந்து இந்த ஜாதகரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு கிடையவே கிடையாது. அந்த ஜாதகரோட கூட்டு சேர்ந்து யார் பிசினஸ் பண்றாங்களோ அவர்களோட அமைப்பு அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் அவரோட பிசினஸ் அப்படிங்கிறது நல்ல நிலைக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்ல முடியும். சரிங்களா? இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகர் வந்து மற்றவர்களோட பிசினஸ் அப்படிங்கிறது செய்வதை விட தன்னுடைய மனைவியோட சேர்ந்து ஒரு பிசினஸ் அப்படிங்கிற விஷயம் செஞ்சாருன்னா கட்டாயம் அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றமும் பெரிய ஒரு முன்னேற்றமும் வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஆகக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து வாழ்க்கையில வந்து ஒரு முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு ரெண்டா பிரிச்சுக்கிறீங்கன்னு நினைச்சுக்கலேன். வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஆஃப் அப்படிங்கிறது இருந்த மாதிரி அவருடைய நடுப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு இருக்கவே இருக்காது அப்படிங்கிற சொல்லலாம். அதுல வந்து ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு நடக்கும். இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் அவர் அதிகமாக வந்து பொய் பேசிக்கொண்டே இருக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். ஒரு கட்டத்துக்கு மேல பொய் அப்படிங்கிறத பேசக்கூடிய ஒரு தன்மையை அந்த ஜாதகருக்கு இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கையில் நடக்கும். அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் நடந்ததற்கு பிறகுதான் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றமும் பெரிய ஒரு முன்னேற்றமும் வரும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். இப்படி விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குருவாக வர காரணத்தினால குழந்தைங்க வந்து அவங்களோட வாழ்க்கையில வந்ததற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு நடக்கும் அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். அதே போல இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகர் வந்து போதைக்கு அடிமையாக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு. மது பிரியராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அந்த பக்கம் போகாம இருந்துட்டா மட்டும் அவருடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனா இவரோட நண்பர்கள் இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கலேன், இந்த ஜாதகரை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பேர் அந்த மாதிரி வந்து ஒரு போதை வஸ்துக்களுக்கு வந்து ஆளாகக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்கு அப்படிங்கறத சொல்லலாம். சாதாரண வாழ்க்கையை வந்து வாழ்வார். ஆனா அவருடைய காட்டுக்கு அவரே ராஜா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகர் வந்து என்னன்னா அவர் சொல்றதை வந்து மற்றவர்கள் கேட்கவில்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் அவருக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு வருவோம் வரும். இதே வந்து அந்த ஜாதகரோட குடும்பத்துல வந்து அது பிரதிபலிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்கு அப்படிங்கிற சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிற வாக்கு தனம் குடும்பம்னு சொல்லக்கூடியது வந்து குருவோட வீடு அப்படிங்கிறதுனால அவர் சொன்னா கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு அதிகமாகவே இருக்கும். நம்ம சொல்றோம் அவர் செய்ய மாட்டாங்களே அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏற்றம் இறக்கத்தை பத்தி கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்காது.
ஒரு பெரிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை அப்படி விஷயம் இருக்கும். ஒரு ரோட்டு கடையிலையும் நின்று சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா நவாம்ச நவாம்சத்தில் வந்து விருச்சக லக்னமாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல இந்த அமைப்பு பெற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற விஷயம் கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து ட்ரஸ்ட் வர்த்தியான ஒரு பர்சன் அப்படிங்கிறது அமைவது அப்படிங்கிறது சற்று காலதாமதமாகவே ஆகும். ஏன் அப்படின்னா அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ட்ரஸ்டான ஒரு பர்சன் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆகும். அந்த மாதிரி ஒரு நபர் வந்து இந்த ஜாதகர் தேடிக்கொண்டே இருப்பார் அப்படிங்கிறது சொல்ல முடியும். அதே போல இந்த ஜாதகருக்கு ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே வந்து எதிரியாகிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி விஷயம் இருக்கு. அதே போல இவருடைய ஜாதகத்தின்படி இந்த ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை அப்படி விஷயம் வருது அப்படின்னா அது இவருக்கு இவரே வந்து மூல காரணமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படி விஷயம் அதிகம் அப்படிங்க சொல்லலாம். பெற்றோர்களால் இந்த ஜாதகருக்கு ஒரு பெரிய ஒரு நன்மை அப்படி விஷயம் கிடையாது. அவர்களால் இந்த ஜாதகருக்கு ஒரு பெரிய ஒரு பலம், ஒரு பெரிய ஒரு குடுப்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குடுப்பனை அப்படி விஷயம் இந்த ஜாதகருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். வீடு, வண்டி, வாகனம் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு ரொம்ப நல்லபடியாகவே அமையும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். நல்ல ஒரு ஆயுள் பலம் அப்படி உடைய ஒரு ஜாதகர் அப்படிங்கிறது சொல்லலாம். அதாவது நம்ம எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போகாம நம்ம இருக்கிற இடமே தெரியாம போயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் இந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அது வந்து ஒரு அது வந்து ஒரு இன்பில்ட்டான ஒரு குவாலிட்டி அப்படிங்கிறத விட ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த ஜாதகர் வந்து அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி வந்து வளர்த்துக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகர் வந்து சொந்தமா ஒரு பிசினஸ் அப்படிங்கிற விஷயம் செய்யறாரு அப்படின்னு சொன்னா அந்த பிசினஸ் என்ன அப்படிங்கிறத மற்றவர்களுக்கு வெளிப்படுத்திக்காம இருக்கிற வரைக்கும் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் வரவே வராது. ஆனா இதுதான் நான் பண்றேன் அப்படிங்கிற தற்பெருமை அப்படிங்கிற அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும் பொழுது கட்டாயம் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்க நான் சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விருச்சக லக்னம் உங்களுடைய நவாம்ச கட்டத்துல, உங்களோட ராசி கட்டத்துல கிடையாது. ராசி கட்டத்துல இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஒத்து போகும். ஆனா நவாம்ச கட்டத்துல இருக்கும்போது அது துல்லியமான பலனாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கூட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு அறுநூறு எழுநூறு வீடியோஸ்க்கு மேல பண்ணிருக்கேன். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க. நிச்சயமா ரொம்ப உபயோகமா இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பத்தி தனிப்பட்ட முறையில் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க நான் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.